இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மயிலாடுதுறை அருகே குத்தாலம் வில்லியநல்லூர் கிராமத்தில் 13 வயதான சிறுமி இறந்து போன விவகாரத்தில் ஒரு வாரமாக நீடித்த மர்மம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. காதலித்த இளைஞனே உடலுறவுக்கு பிறகு அந்த சிறுமியை வேட்டியால் கழுத்தை நெரித்து வாய்க்காலில் வீசிக் கொன்றது தெரிய வந்திருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே வில்லியநல்லூர் தெற்கு தெருவை சேர்ந்தவர் ஆனந்தன். இவருடைய மகள் 13 வயதான சோபனா. குத்தாலம் அரசு பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வந்த இவர் கடந்த 7ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் அதே பகுதியில் வசிக்கும் அவருடைய மாமா பாலசுப்பிரமணியன் வீட்டுக்கு சென்றுவிட்டு வருவதாக சென்றவர் அதற்கு பிறகு மீண்டும் வீட்டுக்கு வரவில்லை. இதனால் பல்வேறு பகுதிகளில் தேடிய சிறுமியின் உறவினர்கள் அன்று இரவே குத்தாலம் காவல் நிலையத்தில் இது பற்றி புகார் அளித்தனர். தொடர்ந்து அந்த பகுதியில் தேடிய உறவினர்கள் சிறுமியின் மாமா பாலசுப்பிரமணியன் வீட்டின் பின்புறம் இருக்கக்கூடிய வாய்க்காலில் சிறுமி மர்மமான முறையில் இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். சிறுமி அணிந்திருந்த லெக்கின்ஸ் பேண்ட் கிழிந்து இரத்தக்கரை இருந்தது. மயிலாடுதுறை டிஎஸ்பி வசந்தராஜ் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை நடத்தினார். இதனையடுத்து சிறுமியின் உடலை போலீசார் கைப்பற்றி திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பிரேத பரிசோதனை செய்து உறவினர்களிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்பட்டு சிறுமி கொலை செய்யப்பட்டாரா என்கின்ற கோணத்தில் விசாரணையை தொடங்கிய குத்தாலம் காவல் ஆய்வாளர் வள்ளி தலைமையிலான தனிப்படை போலீசார் வில்லியநல்லூர் கிராமத்தில் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். சிறுமியின் உடலை வாய்க்காலில் இருந்து உறவினர்கள் வீட்டுக்கு தூக்கி வந்துவிட்டதால் வாய்க்காலில் தடயம் எதுவும் கிடைக்கவில்லை. இதனால் சிறுமியினுடைய உறவினர்கள் அளித்த தகவலின் பேரிலேயே போலீசார் தொடர் விசாரணை செய்து வந்தனர். அந்த பகுதியினர் சிலரை போலீசார் கண்காணிப்பு வளையத்தில் கொண்டு வந்து அவர்களை ரகசியமாக கண்காணித்து வந்தனர். இதனிடையே மருத்துவ பரிசோதனை அறிக்கையின்படி சிறுமியின் சந்தேக மரணம் வழக்கு கொலை வழக்காக மாற்றம் செய்யப்பட்டது. இந்த தகவலை அறிந்த அதே தெருவை சேர்ந்த மாரிமுத்து மகன் பிரபாகர் என்கின்ற இளைஞர் அங்கிருந்து நழுவி பேருந்தில் ஏறி தப்பிக்க முயன்றார். இந்த பிரபாகருக்கு வயது 25. போலீசார் அவரை பிடித்து காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில்தான் அந்த சிறுமியின் உறவினரான பிரபாகர் கடந்த 3 மாதங்களாக அவரை காதலித்து வந்ததும் அந்த சிறுமியுடன் பல தடவை உடலுறவு கொண்டுள்ளதும் தெரியவந்தது. சம்பவத்தன்று சிறுமி சோபாவை தனியாக வர சொன்ன பிரபாகர் சிறுமியுடன் உடலுறவு கொண்டுள்ளார். பின்னர் அந்த பகுதி இளைஞர்களுடன் சிறுமி சகஜமாக பேசுவதை அவர் கண்டித்துள்ளார். அப்பொழுது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தன்னுடைய வேட்டியால் சிறுமியினுடைய கழுத்தை நெரித்துள்ளார். இதில் மயக்கமடைந்த அந்த சிறுமியை வாய்க்காலில் தூக்கி போட்டுள்ளார். வாய்க்காலில் கிடந்த நீரால் சிறுமி மூச்சு முட்டி உயிரிழந்து விட்டார். பின்னர் அங்கிருந்து வெளியேறிய பிரபாகர் உறவினர்களுடன் சேர்ந்து தானும் சிறுமியை தேடுவது போல நடித்துள்ளார். பிரபாகரனுடைய வாக்குமூலத்தை தொடர்ந்து போலீசார் அவரை கைது செய்து நாகப்பட்டினம் மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பிறகு சிறையிலும் அடைத்தனர். 13 வயசு, அது ஒரு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும், என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.